Times of Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இன்றைக்கி உலகம் முழுக்க வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயோத்தியில் கட்டப்பட்டு வரக்கூடிய அந்த ராமர் கோயிலை பற்றி தான் இன்றைக்கி வந்து ட்ரெண்டிங் டாப்பிக்காகவே இருக்குது. அதை பற்றி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை பற்றி இருக்கக்கூடிய சில சுவாரஸ்யமான தகவல்களை வந்து நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக வந்து சாப்பிட்றதே இல்லை. அவர் என்ன பண்ணுறாருன்னா, வெறும் இளநீ, அதாவது நீர் ஆகாரங்கள் மட்டும்தான் அவர் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தரையில் தான் தூங்குறாரு. ஸோ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், என்னடா ஒரு நாட்டோட பிரதமர் அவருக்கு ஏன் அப்படிலாம் பண்ணுறாரு, அவருக்கு என்ன தண்டனையா அப்படிலாம் கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அவர் வந்து இப்போ இன்றைக்கி கட்ட இந்த இன்றைக்கி வந்து பிரதிஷ்டை பண்ணக்கூடிய அந்த ராமர் கோயிலுக்காக இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா விரதம் இருக்கிற மாதிரி இந்த விஷயங்களெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ ஒரு பிரதமரே வந்து இந்த அளவுக்கு வந்து இப்படி பண்ணுறாரு அப்படின்றப்ப அது உலக நாடுகள் எல்லாத்தையுமே கவனம் இருக்க தான் செஞ்சுருக்கு. ஸோ இந்த கோயிலை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குது. அது என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், இந்த கோயிலுக்கு வந்து என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னு. பாபர் மசூதி இருந்த இடத்துல தான் இப்போ இந்த கோயில் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு. ஆனால் சிலருடைய கிளைம் என்னன்னா, அந்த கோ அந்த பாபர் மசூதி இருக்கிறதுக்கு முன்னாடியே அங்கே ஒரு கோயில் இருந்துச்சு தானே அப்படின்றதெல்லாம் கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் எப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் பாபர் வந்து இந்த இடத்துல வந்து மசூதி கட்டுறாரு. கட்டும்போது சூரியவம்ச தாகூர் அப்படின்ற ஒரு கு குறிப்பிட்ட பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே வந்து நீங்கள் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணுறாங்க. ஏன் பண்ணுறாங்கன்னா, இது வந்து ராமர் பிறந்த இடம், இங்கே வந்து நீங்கள் கட்டக்கூடாது. ஆக்சுவலி கட்டிட்டாங்க, கட்டினதுக்கப்புறம் போய் பிரச்சனை பண்ணுறாங்க. பட் வந்து உங்களுக்கு தெரியும், பாபர் ஒரு முகலாய மன்னர், முகலாய சாம்ராஜ்யம் பெரிய படை அவங்க இது, அவங்கள எதிர்த்துல அவங்களால எதுவும் பண்ண முடியாது. இருந்தாலும் அவங்க போய் என்ன சண்டைக்கு ப பிரச்சனை பண்ணணுன்ட்டு போகிறாங்க. ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து ராமருடைய வம்சாவளியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புகிறாங்க. ஸோ அவங்க பிரச்சனைக்கு போனாலும் செத்துருவோன்னு தெரியும் அவங்களுக்கு, இருந்தாலும் போகிறாங்க, சண்டை நடக்குது, இறந்துடுறாங்க. பட் அவங்கள சில பேர் உயிரோடு இருந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ வந்து ஒரு சபதம் எடுக்கிறாங்க. என்ன எடுக்கிறாங்கன்னா, இந்த இடத்துல ராமர் கோயில் வந்து எப்போ கட்டுறாங்களோ அப்போ அன்னைக்கு வரைக்கும் நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், செருப்பு போட மாட்டோம், மழை பெஞ்சா கொடை பிடிக்க மாட்டோம் அப்படின்னு சபதம் எடுக்கிறாங்க. இது வந்து இப்போ ஐநூறு வருஷமாயிருச்சு அவங்க சபதம் எடுத்து. இப்போ ராமர் கோயில் இப்போ கட்டிட்டாங்க. இன்னிலேருந்து இன்றைக்கி இந்த பிரதிஷ்டை முடிஞ்சதுலேருந்து அவங்க செருப்பு போட ஆரம்பிச்சிருவாங்க, மழை பெஞ்சிச்சுன்னா கொடை பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் மாதிரி இருக்குது. பட் இதுக்கு வந்து எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கிடையாது. வாய் வழியாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க, காலங்காலமாக சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ இந்த பாபர் மசூதியை இடிச்சிட்டு அந்த இடத்துல வந்து இந்த கோயில் கட்டினது இந்த கோயிலை கட்டினது வந்து லீகல் தான், கரெக்டாக தான் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இது வந்து சரிதான். ஏன்னா வந்து பாபர் வந்து அந்த இடத்துல வந்து ஏற்கனவே இருந்த ஏற்கனவே அங்கே வந்து ஒரு கோயில் இருந்திருக்கு, அதை தான் அவருக்கு இடிச்சுட்டு கட்டியிருக்காரு. ஸோ மறுபடியும் இவங்க வந்து ராம ஜென்ம பூமியில் வந்து இவங்க திருப்பி கோயிலை கட்டுறது இந்த தவறு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமியர்களுக்கு மசூதி கட்டுறதுக்குன்னு தனியாக ஒரு இடமும் மத்திய அரசு வந்து ஒதுக்கி கொடுத்துட்டாங்க. அவங்க அங்கே மசூதி கட்டிக்கலாம், இவங்க இங்கே கோயில் கட்டிக்கலாம். பட் இப்போ வந்து நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், அப்போ வந்து ராமர் கோயிலை முழுசாக கட்டி முடிச்சிட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அது கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ராமர் கோயிலில் வந்து மொத்தம் மூணு தலங்கள், ஆனால் ஒரு தலம் மட்டும் தான் கட்டியிருக்காங்க. இன்னும் ரெண்டு தலங்கள் வந்து அவங்க இன்னும் கம்ப்ளீட் பண்ணல. இந்த ஒரு தளத்தை கட்டிட்டு கருவறையில் வந்துட்டு ராமருடைய சிலையை வச்சு பிரதிஷ்டை பண்ணிடலாம் அப்படின்ற முடிவில் இருக்காங்க. ஸோ இதை வந்து சில பேர் எப்படி பார்க்குறாங்கன்னா, இது வந்து அடுத்த எலெக்ஷன் வருது, அதுக்குள்ளேயும் வேகமாக முடிச்சு ஓட்டை மாற்றலான்னு பார்க்குறாங்க அப்படின்ற சில பேர் சொல்கிறாங்க. சில இந்து அமைப்பினர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் கோயிலை முழுசாக கட்டாமலே பிரதிஷ்டை பண்ணுறீங்க, அதனால நாங்கள் இந்த விழாவை வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்களுடைய தரப்பை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் எது எப்படி இருந்தாலும் ஐநூறு வருட காலமாக இருந்தக்கூடிய அந்த பிரச்சனையை, இந்து முஸ்லீம் அவங்க ரெண்டு பேரும் இடையே இருந்த பிரச்சனையை வந்து மோடி வந்து பிரதமர் வந்த பிரதமர் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி தரப்பினர் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் வந்து பணி செய்யக்கூடியவங்க எல்லா மாநிலத்திலிருந்துமே போயிருக்காங்க. குறிப்பாக அந்த கோயிலில் இருக்கக்கூடிய நாற்பத்தி நாலு கதவுகளோ நாற்பது கதவுகளோ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருந்து போனவங்க தான் க வடிவமைக்கிறாங்க, அவங்க தான் ரெடி பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அங்கே உள்ளே இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய அந்த பேபி ராமருடைய சிலையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்னிந்திய பாணியில் கருங்கல்லால் தான் செய்கிறாங்க அப்படின்றதையுமே குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைக்கி வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி அந்த பிரதிஷ்டை முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் ஒரு வாரமோ இல்லாட்டி இன்னும் ஒரு மாத காலமாகவோ இந்த கோயிலை பற்றியான பேச்சு தான் உலகம் முழுக்க இருக்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம். ஓகேவா?